வணக்கம் நண்பர்களே. லண்டன் மற்றும் ஜெர்மன் இரு நாடுகளுக்கும் முதலீட்டாளர்கள், தொழில் முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்காக முதல்வர் ஸ்டாலின் சுற்றுப்பயணம் சென்றிருக்கிறார். இது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச செய்தி. ஒரு நாட்டில் உள்ள தொழில் முதலீடு செய்பவர்களை, ஒரு நாட்டிலிருந்து தொழில் முதலீடு செய்யக்கூடிய ஆர்வம் உள்ளவர்களை இன்னொரு நாட்டிற்கு வரவழைக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு அந்த ஆர்வத்தை தூண்ட வேண்டும். ஆர்வத்தை தூண்டணும்னா என்ன? இவர் வந்து இங்கேருந்து போய் ஆர்வத்தை தூண்டுறேன்னு சொல்லி என்ன இது பண்ணி கொடுக்கணும்? கையில் தரவுகள் இருக்க வேண்டும். ஐயா, எங்கள் நாட்டில், எங்கள் மாநிலத்தில் இத்தனை உள்கட்டமைப்பு வசதி உள்ளது, பலமான உள்கட்டமைப்பு வசதி, திறன் வாய்ந்த தொழிலாளர்கள், போக்குவரத்து, மன்னிக்கணும், சரக்குகளை கையாளும் துறைமுகம் இருக்கிறது. உங்களால் ஒரு வருடத்திற்கு இத்தனை பில்லியன் டன் எடையுள்ள பொருட்களை கையாளக்கூடிய துறைமுகம் இருக்கிறது. The skilled labours, affordable salary, அதாவது நீங்கள் ஊதியத்தை சரியான ஊதியத்தில் திறமையான ஊழியர்கள் கிடைப்பார்கள் என்றெல்லாம் தரவுகள் வைத்திருக்க வேண்டும். இவர் அப்படி ஒரு தரவுகள் வைத்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? இல்லை அந்த மாதிரி கையில் இருக்கணுன்ற அதாவது இந்த ஸ்டாலினுக்கு தெரியுமா? முதல்வர் என்பதால் கேள்வி கேட்கும் உரிமை எனக்கு உண்டு. என் வரி பணத்தில் சம்பளம் வாங்கி ஊதாரித்தனமாக அந்த பணத்தை செலவழித்துக் கொண்டிருக்கும் ஒரு முதல்வர் என்பதால் இந்த கேள்வியை கேட்கிறேன். நான் சொன்ன வார்த்தையில் வேண்டுமானால் கடுமை இருக்கலாம், ஆனால் உண்மை இருக்கிறது. ரெண்டு தலைமுறைகளாக நீங்கள் ஒரு ரெண்டு தலைமுறை அந்த தமிழ்நாட்டை வந்து மது அடிமைகளாக்கி வேலைக்கு வரவே மனம் இல்லாத, உடல் உழைப்பு செய்யக்கூடிய தகுதியற்ற இளைஞர்களை, படிப்பறிவும் சரியாக இல்லை. திறன் வாய்ந்த என்றால் என்ன அர்த்தம்? Skilled labours. மொத்தத்திலே இந்தியாவில் நன்கு திறன் வாய்ந்த மாணவர்கள், தொழிலாளிகள், தொழில் வல்லுநர்கள் 2% தான் இருக்காங்க இந்தியாவுக்கே. நீங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க? அவங்களையும் பூரா வந்து குடியாரனாக்கி விட்டீங்க. வெக்கமாக இல்லையா என்று நானே ஒரு பதிவு போட்டேன். ஒரு மாநிலத்தை குடியார மாநிலமாக்கி இந்த குடியார மாநிலத்திற்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண வாங்க, உங்களுடைய முதலீடுகள் அங்கே கொண்டு வாங்க, இங்கே வந்து அதெல்லாம் கொட்டி நாசமாக போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஈக்குவல் தான். எவன் வருவான்? நீங்கள் மாநிலத்தை சிறப்பாக வைத்திருக்கிறீர்கள் என்றால் அவன் தேடி வருவான். ஒருவனை தேடி வர வைக்க வேண்டுமா, வரவழைக்க வேண்டுமா, அல்லது நாமளே தேடி போய் எங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லணுமா? இன்வெஸ்ட்மெண்ட் நான் பண்ண வரேன்னு சொல்லிட்டு எந்த முதலீட்டாளரும் தேடுவான். இன்றைக்கி ஒன்றும் போய் பார்க்கணுன்ற அவசியம் எங்கேயும் கிடையாது. பட்டரை தட்டு அத்தனை இன்ஃபர்மேஷன் வந்து சேரும். எந்த தரவுகளும் இல்லாமல் ஊ சுற்றி பார்ப்பதற்காக ஊதாரித்தனமாக செலவு செய்கிறார் முதல்வர் என்று குற்றம் சாட்டுகிறேன். மேலும் பேசுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.